அண்ணா வணக்கம்,
ஆ தம்பி வணக்கம் தம்பி, சொல்லுங்க.
எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கு, எப்பயும் போல நல்லா இருக்கும்.
சரிங்கண்ணா, என்ன படம் பார்த்தீங்க?
நான் இப்போ அதர்ம கதைகள்னு ஒரு படம் பார்த்துட்டு இப்போதான் வெளியில வந்தேன்.
அதர்ம கதைகள்.
ஆமா, அதர்ம கதைகள்.
படத்துல நிறைய கதை இருக்கானே?
ஆமா, நாலு கதை இருக்கு தம்பி.
சரிங்கண்ணா,
நாலு கதையும் வந்து இயக்குனர் வந்து தரமா பண்ணியிருக்காரு, நல்லபடியா பண்ணியிருக்காரு.
கதையெல்லாம் புரியுதா?
நல்லா புரியுது, புது புது சிந்தனையா இருக்கு.
சரிங்க
ஆஹ் ஒரு ஒரு கதையும் ஒரு ஒரு களம், ஒரு ஒரு சிந்தனை, ஒரு ஒரு பிரச்சனை.
சரிங்க
அதாவது இன்னைக்கு வந்து ஒரு கதையை எடுத்துக்கிட்டோம்னா, இப்போ வந்து சிறுவர்கள் இப்போ பதினெட்டு பதினேழு வயசுல வந்து பீச்சில் வந்து குடிச்சுப்புட்டு லகலை பண்ணிக்கிட்டு இப்படி இப்படின்லாம் இருப்பாங்க இல்லையா?
சரி சரி சரி
இந்த மாதிரி இருக்கிறப்ப அது அவங்கள ஒரு மக்களுக்கு ஒரு தொந்தரவா இருக்கானுங்க, இப்படியெல்லாம் இருக்காதீங்கடா சமுதாயத்துல அப்படின்னு சொல்லி அவனை எதிர்த்து கேள்வி கேட்கிற மாதிரி அப்படிங்கிற ஒரு இளைஞர்களை தட்டி கேட்கிற மாதிரி ஒரு கதை ரொம்ப நல்லா இருந்துச்சு.
சரிங்க
வயதானவர் ஒரு பூ ராமுன்னு ஒருத்தர் நடிச்சிருக்காரு, நல்லா நடிச்சிருக்காரு.
சரிங்க சரிங்க.
இந்த மாதிரி ஒரு பழி வாங்குற கதை.
இப்போ நாலு கதைக்கும் சம்மந்தம் இருக்கானே?
நாலு கதைக்கும் சம்மந்தம் இல்லை, தனித்தனியாக தான் பண்ணியிருக்காங்க. எப்பயுமே இந்த ஆந்தாலஜி அப்படிங்கிறப்ப தனித்தனியாக வராது, சம்மந்தப்பட்டு தான் கதை பண்ணுவாங்க.
சரிங்க சரிங்க.
இந்த படத்துல வந்து டைரக்டர் வந்து புதுசாக பண்ணியிருக்காரு.
நாலு கதையும் நாலு விதமா இருக்கு.
நாலு கதையும் நாலு விதமா இருக்கு.
இதுனா இப்போ இப்படி படம் பார்க்கும்போது உங்களுக்கு என்னடா நம்ம ஒரு ஷார்ட் ஃபிலிம் பார்த்த மாதிரி ஏதாவது ஃபீல் ஆகலையா உங்களுக்கு?
அந்த மாதிரிலாம் ஃபீல் ஆகலை. தனித்தனி கதையா நல்லா தெளிவா படம் பண்ணியிருக்காரு. இன்னும் புரிதல் இருக்கு.
எவ்வளோ நேரம் ஒரு ஒவ்வொரு கதை எவ்வளோ நேரம்?
ஒரு ஒரு படமும் முப்பது நிமிஷம், இருபத்தஞ்சு நிமிஷம், இருபத்தெட்டு நிமிஷம் ஆஹ் அந்த மாதிரி இருக்கு.
ஓ அப்படி, சரி.
நாலு கதையும் நாலு விதமா இருக்கு.
ஆனால் நாலு கதைக்கு சம்மந்தம் இல்லை, நாலுமே வெவ்வேறு கதை.
ஒரு ஆஹ் சம்மந்தமே கிடையாது. ஒரு ஒரு கதையும் தனித்தனி, சம்மந்தமே இல்லாம இருக்கு.
சரிண்ணா, இப்போ உங்களுக்கு இப்போ நீங்கள் ஒரு படம் பார்க்க தான் வந்திருப்பீங்க, நூற்றம்பது ரூபா நூற்றி தொண்ணூறுரூவா டிக்கெட் கொடுத்துருப்பீங்க அப்ராக்சிமேட்டா.
ஆமா ஆ ஆமா.
இப்போ நீங்கள் என்ன இப்போ உங்களுக்கு ஃபீல் ஆகலையா?
இல்ல எனக்கு
படம் முழு படம் பார்த்த மாதிரி திருப்தி இருக்கா?
அதான் அதாவது எனக்கு முதல் முதலா இந்த மாதிரி ஒரு படம் நம்ம ஏற்கனவே நிறைய பார்த்துருக்கோம்.
சரிங்கண்ணா
தமிழ் சினிமாவில் இது மாதிரி படங்கள் நிறைய வந்திருக்கிறதுனால சரி, ஏற்கனவே இந்த மாதிரி படங்கள் ஹிட்டும் ஆயிருக்கு.
சரிங்கண்ணா சரிங்கண்ணா
சில நல்ல படங்களும் வந்திருக்கு, சில தோல்வி படங்கள் வந்திருக்கு.
சரிங்க.
அந்த மாதிரி வெற்றி பட வரிசையில இதுவும் இருக்கு அப்படின்னு நினைச்சுதான் நம்ம தைரியமா வந்து நூற்றம்பது ரூபா கொடுத்து டிக்கெட் எடுத்து உள்ள போனோம்.
எடுத்து பார்த்தீங்க, ஆனால் நாலு ஷார்ட் ஃபிலிம் மாதிரி இருக்குங்கிறீங்களே.
இல்லையே, ஷார்ட் பிலிம்னா தனித்தனி ஷார்ட் பிலிம் கதையா வந்து இப்படிதானே பண்ண முடியும்.
ஆ
அந்த கண்டென்ட்ல ஒரு விரிவான ஒரு தெளிவான ஒரு கதை. அதாவது ஷார்ட் பிலிமுக்குன்னு ஒரு டூரேஷன் இருக்கு, இது வந்து சினிமாவுக்குன்னு ஒரு டூரேஷன்.
ஆ இல்லைண்ணா, இப்போ நீங்கள் இத்தனை வருஷமா நீங்கள் எனக்கு தெரிஞ்சு ஒரு முப்பது வருஷமாவது தேட்டரில் போய் படம் பார்க்கக்கூடிய அனுபவம் வாய்ந்தவராக தான் இருப்பீங்க போல தெரியுது.
எனக்கு வந்து நான் பிறந்த நாற்பது வருஷத்துல இருந்து படமா பார்த்துட்டு இருக்கேன்.
ஆ நாற்பது வருஷமா தேட்டரில் படம் பார்க்கும்போது
ஆமா, திரைப்படத்துக்கு வந்து ஒரு இருபது வருஷத்துல வந்து இன்னும் படமா பார்த்துட்டு இருக்கேன் சென்னைக்கு வந்து. ஆமா
ஏன்னா இன்டர்வல்ல வந்து பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் ஹாஃப் ஒரு ஒன்னே கால் மணி நேரம், செகண்ட் ஹாஃப் ஒரு ஒன்னே கால் மணி நேரம்.
ஆமா
இன்டர்வல்ல வந்து பெரிய ட்விஸ்ட் வைப்பாங்க சினிமாவில்.
ஆமா
இப்போ இப்போ வந்து பார்த்தீங்கன்னா அதில் ட்விஸ்ட் வச்சுட்டு அந்த ட்விஸ்ட்டை உடைக்கிறதா செகண்ட் ஹாஃபாக இருக்கும் இத்தனை வருஷமா.
ஆமா ஆமா
இப்போ இந்த கடந்த இரண்டு மூன்று ஆண்டுகளாக இந்த மாதிரி படங்கள் வருது. இதை இப்போ நீங்கள் வந்து ஓரளவுக்கு ஏற்றுக்கிட்டதா சொல்கிறீங்க.
ஆமா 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 ஆமா.
இப்போ இப்போ நீங்கள் சினிமா பார்க்கக்கூடிய ஒரு நல்ல ரசிகர், சினிமா விரும்பிங்கிறதுனால ஓகே.
சரி.
ஜென்ரல் ஆடியன்ஸ் இதை ஏற்றுக்குருவாங்களான்னு கேட்குறேன்.
ஆ அதான் தம்பி, இந்த கேள்வி நல்ல கேள்வி. ஏன்னா இதுக்கு முன்னாடி ஏற்கனவே வந்து இந்த மாதிரி ஒரு நாலு கதை இருக்க படத்துல ஒரு கோர்வை இருக்கும். அந்த கோர்வையில தான் இடைவேளை விடுறப்ப எங்களுக்கு அந்த பிரச்சனை இருந்துச்சு. ஓ, என்னடா தனித்தனி கதையா சொல்றாங்களேங்கிறப்ப எங்களுக்குள்ள ஒரு எதிர்பார்ப்பு, ஒரு ஆசை, ஒரு ஆடியன்ஸா மக்களா எதிர்பார்ப்பு என்னன்னா, இந்த படம் வந்து இடைவேளை விடுறப்ப கடைசியா வந்து நாலு கதையில ஒரு கதையா பின்னி வந்து ஒரு கதை சொல்லுவாங்க அப்படிங்கிற ஒரு ஒரு ஆர்வம் இருந்ததுனால இடைவேளையில ஒரு ட்விஸ்டோ மற்ற எதையுமே எதிர்பார்க்கல.
ஆமா, சரிங்க. டவுட் இருந்துச்சு. சரிங்க,
ஆனா கடைசியா வந்து கிளைமாக்ஸ் முடியிறப்ப நாலு கதையும் தனித்தனியான ஒரு கதை, நாலு கதைக்கு ஒரு தனித்தனி தீர்வு அப்படி டைரக்டர் சொல்லியிருக்கிறதுனால அது கிளைமாக்ஸ்ல அந்த தனித்தனி தீர்வுக்கான விஷயங்களை வந்து டைரக்டர் சொல்லியிருக்காரு.
சொல்லிட்டாரு. அப்ப படம் புரியுதுல உங்களுக்கு?
புரியுது. அந்த பிரச்சனை இருக்கிறதுனால நமக்கு அந்த தெளிவு வந்து படம் பார்க்குறப்ப வந்துருச்சு.
வந்துருச்சு.
நீங்க கேட்குற அந்த கேள்வியில இருக்கிற பிரச்சனை வரல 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 வரல.
வரல. சரிங்கண்ணா, அப்ப படத்தை ஒரு தடவை பார்க்கலாம்.
கண்டிப்பா குடும்பத்தோட வந்து பார்க்கலாம்.
வல்கரான காட்சிகள், வன்முறைகள்லாம் எதுவும் இல்லை.
ஏன்னா எல்லாமே நம்ம எப்பயுமே ஒரு நாலு பாட்டு, நாலு சண்டை, ஒரு காமெடி சீனு இப்படியே பார்த்துட்டு இருக்கோம் இல்லையா?
சரிங்க.
புதுமை விரும்பிகள் அப்படின்னு சொல்லி நம்ம சொல்றோம். நான் ஒரு புதுசா ஒரு செல்போன் வந்தா வாங்குறோம், புதுசா ஒரு சட்டை போட்டா வாங்குறோம், புதுசா ஒரு லொக்கேஷன்ல செம்மொழி பூங்கா மாதிரி திடீர்னு புதுசா திறந்துட்டா போடுறோம், புதுசா பார்க்கில் வந்து நடைப்பயிற்சி போனா ஓடுறோம்.
ஆமா ஆமா ஆமா,
இந்த மாதிரி புதுசா எல்லாத்தையும் தேடுற நம்மளுடைய ஆட்கள் வந்து புதுசா இந்த மாதிரி ஒரு படம் வர்றப்போ போய் பார்க்கணும்ல. அது மாதிரி இது இப்போ புதுசா வந்து படம் பண்ணியிருக்காரு டைரக்டர், நல்லா பண்ணியிருக்காரு, அருமையா பண்ணியிருக்காரு.
உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. சரிங்கண்ணா.
படத்துல பாட்டு ஒரு ஒரு படத்துலையும் ஒரு ஒரு பாட்டு, அரை மணி நேரம் படம் வருதுன்னா ஒரு ஒரு படத்துலையும் ஒரு ஒரு இசையமைப்பாளர்
பாட்டெல்லாம் எப்படி இருக்கு? பாட்டு கேட்க பாட்டு ஒரு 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 கதையில கூட ஃபைட்டு கூட இருக்கலாம்.
ஆஹ் ஒரு ஃபைட் இருக்கு, பாட்டு இருக்கு.
சரி,
நாலு படத்துலையும் நாலு கதையிலையும் நாலு பாடல் இருக்கு, சண்டை காட்சி இருக்கு.
சரிங்கண்ணா. ஒரு தடவை பார்க்கலாம் அந்த படத்தை, ஒரு தடவை.
குடும்பத்தோட கண்டிப்பா ஒரு தடவை ப படம் பார்க்கலாம்.
நன்றிண்ணா.
ஆஹ்.